Dinamalar வாசகர்களுக்கும் நேயர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் Kalaimamani Bharathi திருமகனின் பணிவன்பான வணக்கத்தை முதலில் சொல்லிக் கொள்கிறேன். வில்லுப்பாட்டு ரொம்ப சுவாரஸ்யமான கலை, கதையும் பாட்டும் நிறைந்த கலை. கதை சொல்லும் கலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸ்டோரி டெல்லிங் ஆர்ட்ஸ், அதனுடைய மூத்த வடிவம்தான் இந்த வில்லுப்பாட்டு. நான் ஒரு தமிழ் இலக்கியம் படித்தவள் என்ற முறையிலே இளைஞர்களுக்கும் வாசகர்களுக்கும் சொல்ல நினைப்பது, வில்லுப்பாட்டு ஒரு செய்தியை சொல்கிறதுக்கு ரொம்ப சிறந்த சாதனமான கலை. இயல், இசை, நாடகம் அப்படின்ற முத்தமிழும் நிறைந்த கலை. காலத்தை வென்ற கலையாக இருப்பதனால்தான் தொல்காப்பிய காலத்திலிருந்து இந்த வடிவம், கதையும் பாட்டும் என்ற வடிவம் இருந்து வந்ததாக பல சான்றுகள் இருக்குது. தமிழ் இலக்கியத்தில் சொல்கிறது என்னென்னா, பதினேழாம் நூற்றாண்டில் இதற்கான வில்லடிப்பாட்டு என்ற வார்த்தையே இருக்குது. அப்படி வளர்ந்து வளர்ந்து வந்து கலைவாணர் காலத்திலே இந்த வில்லிசை மிக உத்வேகம் அடைந்தது. அந்த நாளில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் மாவட்டங்களில் கொடை விழாவின் போது இந்த வில்லுப்பாட்டை வளர்த்து வந்தது ஒரு மரபு. பல பல கலைஞர்கள், சாத்தூர் பிச்சைக்குட்டி, தோவாளை சுந்தரம்பிள்ளை, இப்படி பட்டியலிட்டு சொல்லும் அளவுக்கு வில்லிசையினுடைய மரபோடு, அழகான மரபோடு செய்து வந்த பல கலைஞர்கள் இன்றைக்கும் மக்களால் பாராட்டப்பட்டு வருகிறார்கள் பழைய வரலாறாக. ஆனால் கலைவாணர் என்ன செய்தார்? நீங்கள் கேட்ட மாதிரி ஆரம்ப கால வளர்ச்சி அப்படின்னு ஒன்று சொன்னீங்க இல்லையா, அருமையான வார்த்தை அது. அவர்தான் இந்த வில்லிசையின் மறுமலர்ச்சியின் ஆரம்பகால வளர்ச்சிக்கு முதல் காரணமாக இருந்தார். கலைவாணர் என்பவர் ஒரு திரைப்பட நடிகராக இருப்பதனால் அவர் என்ன சொன்னாலும் மக்கள் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பாவத்தில் மக்களும் இருந்ததனால் வில்லிசை கலையிலே காந்தி மகான் கதையை என் தந்தையார் கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகம் அவர்களை பதினெட்டு வயதில் அழைத்து வந்து இந்த வில்லிசையை, ஏன்னா அப்பாவும் திருநெல்வேலி, அவர் நாகர்கோவில், இதை விட வேறு என்ன வேணும், ரெண்டு பேருமே வில்லிசை பிறந்த பூமி தானே. மறுமலர்ச்சி தரும் வகையில் சமுதாய கதைகளை, சரித்திர கதைகளை வில்லுப்பாட்டாக சொல்லும் அளவுக்கு வளர்த்த பெருமை கலைவாணருக்கும் கலைவாணருக்கு எழுதி தந்த என் தந்தையார் கவிஞர் சுப்பு ஆறுமுகம் அவர்களுக்கும் என்பது வில்லிசை கலை உலகம் அறிந்த ஒன்று, மாற்ற முடியாத ஒன்று. எத்தனைதான் மாற்றங்கள் வந்தாலும் பழைய வரலாறை யாரும் எதுவும் மாற்றிவிட முடியாது, மறந்துவிட முடியாது. அப்படி ஆரம்பகால வளர்ச்சியிலே கலைவாணர் காந்தி மகான் கதையை மிக பெருமைக்குரிய விஷயமாக நம்முடைய பாரத ரத்னா சங்கீத கலாநிதி எம் எஸ் அம்மா அவர்கள் வீட்டில் அரங்கேற்றம் செய்தார்கள். அப்போ அந்த வில்லுப்பாட்டை கேட்டதெல்லாம் யார் தெரியுமா? இதை கொஞ்சம் நம்ம நினச்சாலே இன்னைக்கு வில்லுப்பாட்டு எப்படிப்பட்டவங்க கேட்கணுங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கேட்பவர்களெல்லாம் கேட்பவர்கள் அல்ல, பார்ப்பவர்களெல்லாம் பார்ப்பவர்கள் அல்ல, அதை கேட்டு பயனடைபவர்கள் மக்கள், மக்கள் பயனடையும் விதத்திலே சொல்பவர்கள் கலைஞர்கள். இந்த ஒரு வரிசையும் நேர்கோடும் ஒழுங்காக இருந்தால்தான் எந்த ஒரு கலையும் ஒழுங்காக வளரும். கலைவாணர் முதல்ல சொன்ன காந்தி மகான் கதையை அப்பா எழுதி கொடுத்த அந்த வில்லிசையை யார் வீட்டில் அரங்கேற்றம் பண்ணுறாங்கன்னா எம் எஸ் அம்மா வீட்டில் அரங்கேறியது. சதாசிவம் ஐயா, கல்கி ஐயா, ராஜாஜி, சத்தியமூர்த்தி எப்பேற்பட்டவர்கள் இருந்து ரசித்த கலை. அப்புறம் கலைவாணருடைய காலம் ஒரு மூன்று ஆண்டுகள் வரைக்கும் பெரிய இடங்களுக்கு ஊர் ஊருக்கெல்லாம் வெளியில் கொண்டு சென்றார். இந்தியாக்கெல்லாம் கொண்டு இந்தியாக்குள்ளே எல்லா இடங்களுக்கும் கொண்டு சென்றார். அதே மாதிரி வெளிநாடுகளுக்கும் கொண்டு சென்றார். அவருடைய குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு என் தந்தையார் வானொலியிலே குழந்தைகளுக்கு காந்தி மகான் கதையை ஒரு வருட காலம் வில்லுப்பாட்டாக நடத்தினார். இப்படி தாங்க இந்த ஆரம்பகால வளர்ச்சி இருந்தது. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, நான் சொல்கிறது காந்தி மகான் மறைந்த போது, அதுக்கு அடுத்து ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ கழித்து ஒரு வருட காலம் குழந்தைகளுக்கு பாப்பா மலரிலே வில்லுப்பாட்டாக நடத்தப்பட்டது. அமோகமான வரவேற்பு பெற்றது. இப்படி இருந்த கலை அப்புறம் கொஞ்சம் அப்பாவும் சினிமாவில் எழுதி கொண்டிருந்ததனால் இதையும் சற்று தான் கவனிக்க முடிந்ததனால் இப்படியே சென்று கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே காஞ்சி மகாபெரியவருடைய உத்தரவுக்கு பிறகு தேசியத்தையும் தெய்வீகத்தையும் பாடக்கூடிய அளவில் வில்லுப்பாட்டு அமோகமாக வளர்ந்தது. அதுவும் தொலைக்காட்சி வந்த பிறகு எந்த ஒரு செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு முதல் நிகழ்ச்சி எங்கள் தந்தையாருடைய வில்லிசை நிகழ்ச்சி. இதை பெருமையோடு பதிவு செய்கிறேன். ஏன்னா வில்லுப்பாட்டுக்குங்க எப்போவுமே ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும். திடீர்னு நினச்சா மாதிரி நம்ம வளர்த்துட முடியாது. வில்லுப்பாட்டு எப்போவுமே பார்க்குற கலை கிடையாது. நம்ம வந்து அதை ரசிச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்து மயங்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் கேட்குற கலை, காது ஏன் கடவுள் திறந்து விட்டார்னா எப்பவுமே கேட்டுக்கிட்டே இரு. காது கேள்வி செல்வம் என்பது சிறந்த செல்வம். கேட்க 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 வில்லுப்பாட்டை கேட்டு அந்த கருத்துக்கள் மனசில் ஏறி தன் மனதை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையிலே தவறிலிருந்து வெளியே வந்து சரியாக வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் பலர். என்னுடைய ஒரு ஐம்பது வருஷ அனுபவத்தில் இப்படி பல மாற்றங்களை நான் பார்த்திருக்கிறேன். அப்புறம் வில்லிசை எப்படி அப்பா காலத்தில் வளர்ந்ததுன்னு கேட்டிங்கன்னா, எதை சொல்ல வேண்டுமானாலும் எந்த ஒரு செய்தி, தாய் சேய் நலம், புற்றுநோயை பற்றிய செய்திகள், எய்ட்ஸை பற்றிய செற்றங்க செய்திகள், அப்புறம் முதியோர் கல்வியை பற்றிய செய்திகள், மாணவர்களை பற்றிய செய்திகள், நாட்டிலே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு முறைகளை சொல்லக்கூடிய விஷயங்கள், எஃப்ஐஆர்னா என்ன அதை பற்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள், மருத்துவ ரீதியான விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் குறிப்பாக சொல்ல போனால் மருத்துவம், வேளாண்மை, கல்வி, இலக்கியம், இசை இன்னும் எத்தனை தொட வேண்டும், அத்தனை சப்ஜெக்டையும் வில்லுப்பாட்டாக எழுதி. இதுதாங்க நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கும் நம்ம திருநெல்வேலியில் அந்த ஊர்களெல்லாம் நான் எல்லா பெரிய நம்ம தென் மாவட்டங்களில் நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கத்தான் செய்கிறது. எல்லோரும் சிறந்த முறையில் செய்யத்தான் செய்கிறார்கள். ஆனால் வில்லுப்பாட்டின் ஆத்மா என்பது ஒரு மனிதனை திருத்துவதற்காக பாடப்பட வேண்டியது, ஒரு மனிதனுக்கு கல்வி சொல்வதற்காக பாடப்பட வேண்டியது. செய்தி சொல்லும் கலையாக மட்டும்தான் வில்லிசையை பயன்படுத்த வேண்டும். வில்லிசை பொழுதுபோக்கு கலையல்ல. கொஞ்சமாக இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கான காரணமும் இதுதான். இது செய்தி சொல்லும் கலையாக இருப்பதனால், மக்களின் நலத்தை நோக்கி இருப்பதனால், குறிப்பிட்ட அளவே செய்யப்படுவதனால், எழுதி செய்யப்பட வேண்டி இருப்பதனால், எல்லா கலைஞர்களும் செய்வது வில்லிசையாக இருந்த போதும் எழுதி இயல் இசை நாடகம் கருத்தோடு நகைச்சுவை கலந்து பண்பாட்டோடு, ஒரு வார்த்தை கூட தீய வார்த்தை அதில் வரக்கூடாது, பண்பாட்டோடு நடத்தப்படுவதுதான் வில்லுப்பாட்டு. அதை அப்பாவின் காலத்துக்கு சுமார் எழுபத்தைந்து ஆண்டு காலம் அப்பா வளர்த்தார்கள். எல்லா பத்திரிகைக்கும் பாடியிருக்கோம், எல்லா தொலைக்காட்சிகளுக்கும் பாடியிருக்கோம், எல்லாருக்கும் பாடியிருக்கோம். வாழ்த்தும் கலை அதே பரம்பரையாக இன்று உங்கள் ஆசியோடு பாரதி திருமகனாகிய நான் வளர்த்து கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கும் பெருமை. அது உங்கள் ஆசியால் கிடைத்த பெருமை. வில்லுப்பாட்டுக்குன்னு சில அம்சங்கள் உண்டு. அதாவது ஒரு கருத்தை பற்றி நாம் நினைக்கிறத ஏற்கனவே இருக்கக்கூடிய சாஸ்தா கதை, ஐயனார் கதை, நீலி கதை, எத்தனை வருஷம் தெய்வங்களின் கதை நாம் ஏற்கனவே பாடியிருக்கிறோம், ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிந்து விட்டது. ஒரு விஷயம் இருக்கணுங்க. அதாவது ஒரு கலைக்கு ரொம்ப பெரிய அழகு என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்கள், நிர்வாகிகள், கலைஞர்கள் இவங்களுக்கு மத்தியில் ஒரு ட்ரையாங்கிள் இருக்கணும். எனக்கு சமீபத்தில் ஒரு கல்லூரியில் என்னை அழைச்சி எதுக்கு தெரியுமா வில்லுப்பாட்டு பண்ண சொன்னாங்க? இதுதான் வில்லுப்பாட்டின் அம்சம் என்பது. குழந்தைங்க சரியாக தலையை சீவி பொட்டு வச்சு, பெண் குழந்தைகள் பதினாறு வயசு பதினேழு வயசு பிள்ளைகள் பொட்டு வச்சு அப்பா அம்மாவை மதித்து, இதெல்லாம் எந்த சிலபஸில் இருக்குங்க? இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள். இதை ஆசிரியர்கள் சொன்னாலும் கேட்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஆசிரியர்கள் ஓரளவு தான் கேட்கிறார்கள் என்கிறார்கள். அப்போ வில்லுப்பாட்டோட அம்சம் என்னன்னா, வில்லுப்பாட்டோட அழகு என்னன்னா, ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு என்ன தேவையோ அதை ஒரு தாய் போல சொல்லும் நிலையிலே இந்த வில்லிசை கலை இருக்குது. அப்போ அந்த கலையே தாய் போல இருக்குன்னா செய்யறவங்க எப்படி இருக்கணும்? அதற்கேற்ற அம்சத்தோடு தான் இருக்கணும். நம்ம வந்து மக்கள் கிளிக்கு நிறைய வருது, ஷேர் நிறைய வருது அப்படின்னு கண்டமேனிக்கு கண்ட விஷயத்தை பற்றி எதெல்லாம் கிளிக்கு வருதோ அதுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்ச நாள் தான் நிலைக்கும். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல. ஆக தங்கம் எப்படி நிரந்தரமாக இருக்கிறதோ அப்படி தங்கம் மாதிரி தங்க வேண்டும் என்றால் தங்கமான செய்திகளை மட்டும்தான் வில்லிசை சொல்ல வேண்டும் என்பது முதல் அம்சம். நாங்கள் பெங்காலில் போய் மலையில் போய் பாடினோம்.
அந்த மலவார அடியில் இருக்கிற மக்களுக்கு தமிழ் தெரியாது, எங்களுக்கு பெங்கால் தெரியாது. ஆனால் வில்லுப்பாட்டை கூப்பிட்டது அரசாங்கம்தான் கூப்பிட்டது. அங்கே நாங்கள் போய் வில்லுப்பாட்டை செஞ்சோம். ஆனால் அந்த பெங்காலில் அடியேன் ஒரு கருத்து சொன்னேன். இதுதாங்க வில்லுப்பாட்டோட அம்சம். எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது இதுதான். அதை விட்டு நழுவவே மாட்டேன். ஏன்னா அந்த கருத்து தாங்க நிரந்தரமாக நம் காலத்துக்கு பிறகும் நினைக்கப்படும் விஷயம் கருத்து தான். எந்த கலையுமே பொழுது போக்குவதற்காக அல்ல, கேட்கும் மனிதர்களின் பொழுது விடிவதற்காக. அதை ரொம்ப எல்லா கலைஞர்களும், நான் பேசுவது வில்லுப்பாட்டை பற்றி மட்டும்தான், எல்லா கலைகளுக்கும் இப்படி ஒரு கிராமர் இருக்கு. அப்படி இந்த வில்லுப்பாட்டுக்கு என்ன ஒரு கிராமர்னா, ஒரு விஷயத்தை சொன்னால் போய் புரிஞ்சிடணும், அதுதான் வில்லுப்பாட்டின் முதல் அம்சம். எப்படின்னா நாங்கள் சொன்னோம், மாதா பிதா குரு தெய்வம், இந்த ஒரு விரல் எதற்காக கடவுள் படைத்திருப்பார் தெரியுமா அப்படின்னு அங்கு வந்திருந்த பெங்கால் குழந்தைகளிடம் கேட்டேன். யாருக்கும் என்னோட தமிழ் புரியல, ஆனால் நான் சொல்லக்கூடிய பாடி லாங்குவேஜ் அவர்களுக்கு புரிஞ்சு மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லா மொழியிலும் ஒரே வார்த்தை தானே, அது புரிந்தது. இந்த ஐந்தாவது விரலை தேசமாக நினைத்து மதிக்க வேண்டும் அன்பு குழந்தைகளே என்ற அடியேன் சொன்ன வார்த்தையை ஒரு சாதாரண பள்ளி சிறுவன் திரும்ப என்கிட்ட சொல்லி மகிழ்ச்சி அடைஞ்சானே, பெங்கால் மொழியிலே சொன்னான். அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இப்போ ஒன்று பாருங்க, நீங்கள் ஒரு தேசத்தில் இருக்கிறீர்கள், நாங்கள் ஒரு தேசத்தில் இருக்கிறோம் என்ற ஒரு அற்புதமான கருத்தை குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுப்பது வில்லுப்பாட்டு. எங்க அப்பா காந்தி தாத்தாவை பத்தி ஒரு பாட்டு எழுதுனது, கலைவாணர் பாடி, எங்க அப்பா பாடி, நான் பாடி, என் மகன் கலைமகன் பாடி, வரப்போற பல்கலைக்கழக கழ குழந்தைகளும் பாட போகிறாங்களே. அப்ப பாட்டுக்கு வயசு ரொம்ப நீளமா இருக்கே, வயசே ஆகலையே, வயசு ஆகிருக்கு ஆனா வயசாகலையே. ஏன் தெரியுமா? அதுக்குள்ள இருக்கும் கருத்து நாட்டுக்கு வேண்டிய கருத்து. காந்தி தாத்தா பாரு கண்ணாடி போட்டிருக்காரு, அவர் கையில் பெரிய தடியே காணோம் தலையில் முடியே, உயரமான உருவம் அது ஓட்ட பல்லு பருவம், அவர் வயிறு ஒட்டி இருக்கும் அந்த வாய் எப்பவும் சிரிக்கும், பாசமுள்ள மீச அதை பார்க்க பார்க்க ஆசை, அவர் பனியன் இல்லா தாத்தா அவர் பாதி வேட்டி தாத்தா, பொய்யே சொல்ல மாட்டார் அவர் புலால் தின்ன மாட்டார், பகை வையும் போதும் சிரிப்பார் அவர் வாழ்த்து சொல்லி குதிப்பார், காந்தி தாத்தா மனைவி கஸ்தூரி நல்ல துணைவி, பூந்தி இனிப்பு போல ரொம்ப பொருத்தமான ஜோடி. இது என் தந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எழுதினது. அப்பா பாடி நானும் பாடி இன்றைக்கு அடுத்த தலைமுறை பாடுகிறதே. பாட்டுக்குள் இருக்கும் கதாநாயகர் மக்களின் தேசத்தந்தை, இந்திய மக்களின் தேசத்தந்தை. இப்படி ஒவ்வொரு கருத்தை வைத்து எழுதும்போது சமீபத்திலே எங்களுடைய இந்த காலத்திலே நாங்கள் செய்த மாபெரும் புரட்சியாக நாங்கள் நினைப்பது பல்கலைக்கழகங்களிலே வில்லுப்பாட்டு நடத்தி இருக்கிறோம்.
நம்மளுடைய சென்னை பல்கலைக்கழகத்துக்கு ஃபிசிக்ஸை பற்றி, இயற்பியலை பற்றி வில்லுப்பாட்டு நடத்தியிருக்கிறோம். கம்ப்யூட்டர் சயின்ஸை பற்றி பல கல்லூரி நிலையங்களுக்கு வில்லுப்பாட்டு நடத்தியிருக்கிறோம். ஆக இப்போ வில்லுப்பாட்டின் வளர்ச்சி என்னவென்றால் மாணவர்களும் வில்லுப்பாட்டை ரசிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸை அப்பாவுடைய உழைப்பும் உங்கள் ஆசையில் எங்களுடைய நிலையும் கொண்டு வந்திருப்பதுதான் வியக்கத்தக்க ஒன்று, தேவையான ஒன்று. பண்பாட்டை காக்கும் முறையில் எங்கள் வட்டத்துக்குள் இந்த கலை செய்யும் முயற்சிக்கான சான்றுதான் இன்றைக்கு மாணவர்கள் ரசிப்பது. பல பல பள்ளிகள் செய்திருக்கிறேன் வில்லிசை. பத்மாசேஷாத்திரில் செய்திருக்கிறேன், சில்ட்ரன் கார்டனில் பண்ணியிருக்கிறேன், ஜோ ரோசரி மெட்ரிக்கில் பண்ணியிருக்கேன், பல பல கல்லூரிகளில் நாங்கள் செய்திருக்கிறோம், கலாக்ஷேத்ராவில் செய்திருக்கிறோம். இத்தனை எத்தனையோ பள்ளி கல்வி நிலையங்களுக்கு நாங்கள் செய்யும் அளவுக்கு குழந்தைகளுக்கு செய்திகளை சொல்லும் சாதனம் வில்லிசைதான் என்ற பொறுப்பை வில்லிசை கலைஞர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தலையாய அம்சம். ஏழு அம்சம் இருக்குங்க. இயல், இசை, நாடகம் மூணும் தெரிஞ்சிருந்தா வில்லுப்பாட்டு பாடலாம். அடுத்தது நகைச்சுவை உணர்வு. அது என்ன தெரியுங்களா? நம்மளா கிரியேட் பண்ணணும். அங்கங்கே படத்தில் பார்த்து, பத்திரிகையில் பார்த்து, அங்கங்கே மேடையில் தொலைக்காட்சியில் பார்த்து சொல்கிறதெல்லாம் நகைச்சுவை. நீ உன்னதமாக எதை சிந்திக்கிறாயோ, உள்ளத்தை வெண்மையாக வைத்து கொண்டு ஒருவன் சிந்திப்பதிலே நிச்சயமாக நல்ல தரமான நகைச்சுவை பிறக்கும். குழந்தை சிரிக்கும் போது நல்லா இருக்கு, ஏங்க உள்ள வெள்ளையா இருக்கு. அப்படி உள்ளத்தை வெள்ளையாக வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே, உங்களுக்கு உயர்ந்த நகைச்சுவை சிந்திக்கும். அடுத்தது மனித நேயம். ஒரு செய்தியை சொல்றோமா, அடுத்த மனுஷனுக்கு அது யூஸா கலகலகல ஹா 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 அப்படின்னு சிரிச்சுட்டு போனா அது வேஸ்ட்டுன்ற நான். எது உண்மை என்றால் நல்ல நகைச்சுவை, மனிதநேயத்தோடு கூடிய கருத்துக்கள் ஐந்தாவது. அடுத்து ரெண்டு இருக்கு இல்லையா, ஏழுன்னு சொன்னல. பொதுவா ஏழு ஸ்வரங்களுக்குள் எத்தனை ராகம் என்பார்கள். எங்கள் வில்லிசைக்கு ஏழு வரங்கள் போல இதை சொல்கிறேன். அடுத்தது தேசபக்தி, நிறைவாக தெய்வ பக்தி. எல்லாம் ஆண்டவன் கையில் தான் இருக்கு. ஆதிசங்கரர் வரலாறை பாடியிருக்கிறோம், புரந்தரதாசரை பாடியிருக்கிறோம், தியாக பிரம்மத்தை பாடியிருக்கிறோம், வான்மீகியை பாடியிருக்கிறோம், வில்லிசை ராமாயணம், வில்லிசை மகாபாரதம் பாடியிருக்கிறோம். எத்தனை தெய்வீகங்கள், எத்தனை மகான்களுடைய வரலாறுகள், எத்தனை தேசிய ஒருமைப்பாட்டு நிகழ்ச்சிகள். ஆக இந்த ஏழு அம்சங்களையும் மாணவர்கள் தற்போது ஏற்றுக்கொள்ளும் மனநிலை வந்திருப்பதனால் இன்றைக்கு மாணவர்கள் மத்தியிலும் வில்லிசை பிரபலமாகி இருப்பது பெரியோர்களின் ஆசி, என் தந்தையாரின் ஆசி, உங்களின் அன்பு. இந்த வில்லிசை கலை அழிந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் மாணவர்கள் தற்போது மிக அன்போடு நேசித்து கேட்பதனாலும் இளைய தலைமுறைக்கு தேவையான செய்தியை சொல்லக்கூடிய வெரி குட் ஃபார்மேட் இது என்பதனாலும் தற்போது மிக நல்ல செய்தியை Dinamalar நேயர்களுக்கு சொல்லிக் கொள்வதில் அடியேன் பெருமைப்படுகிறேன்.
நம்மளுடைய the Tamil Nadu Doctor J Jayalalithaa Music and Fine Arts University நம்முடைய இந்த வில்லிசையை, அதே போல நாட்டுப்புற பாடல்கள் எனும் கிராமிய இசையை ஒரு வருட டிப்ளமா கோர்ஸாக அறிமுகம் செய்திருக்கிறது. இதற்கு நாம் யாருக்கெல்லாம் தெரியுமா நன்றி தெரிவிக்க வேண்டும்? முதலிலே தமிழ்நாடு அரசு முதல்வர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அன்பான நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த பட்டமளிப்பு விழாவன்று வில்லுப்பாட்டும் நாட்டுப்புற பாடல்களும் இந்த பல்கலைக்கழகத்திலே வரவிருக்கிறது என்று அறிவிப்பு கொடுத்தவுடன் அனைத்து வில்லிசை கலைஞர்கள் சார்பிலும் அனைத்து நாட்டுப்புற இசை கலைஞர்கள் சார்பிலும் அடியேன் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைய நமது பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் எஸ் சௌமியா அவர்கள் மிகச்சிறந்த முயற்சி எடுத்து கர்நாடக சங்கீதத்தின் உச்சியை கண்டவர், நாட்டுப்புற கலைக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுத்து வில்லிசை கலை கிராமரோடு குழந்தைகள் செய்ய வேண்டும் என்பதை நினைத்து அந்த காலத்திலிருந்து என்னுடைய தந்தையாருடைய வில்லிசைகளை கேட்டு மகிழ்ந்த கலைஞர் என்ற முறையில் இன்றைக்கு இந்த வில்லிசையை மாணவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும் என்று அன்போடு எங்களிடம் கொடுத்த அன்பான கட்டளையை நாங்கள் சரியாக செய்திருக்கிறோம். அதற்கு அந்த அம்மையாருக்கு டாக்டர் எஸ் சௌமியா நமது துணைவேந்தர் அவர்களுக்கு மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களுக்கும் இசைப்பிரியர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான நற்செய்தி. நமது பல்கலைக்கழகம் இந்த பட்டய படிப்பை கொண்டு வந்திருப்பதனால் இசை ஆர்வலர்கள் மிகுந்த பயனடைவீர்கள். இந்த பட்டய படிப்புக்கு பேரு Diploma in folk music and villupattu, அதாவது கிராமிய இசையிலும் வில்லிசையிலும் பட்டய படிப்பு. இது ரெகுலர் கோர்ஸு, ஒன் இயர், ரெண்டு செமஸ்டர். ஃபீஸ் வந்து ஒரு செமஸ்டருக்கு rupees seven thousand five hundred. Timings என்னென்னா காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை. பதினேழு வயது நிரம்பியவர்கள் உடனே அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் டூ அவர்கள் முடித்திருக்க வேண்டும். தமிழ் பேச எழுத தெரிந்திருக்க வேண்டும். நாட்டுப்புற பாடல்களை பற்றியும் வில்லிசையை பற்றியும் பொது அறிவு தெரிந்திருந்தால் போதுமானது. இதில் மேலும் ஒரு சிறப்பம்சம், வயதானவர்களும் சேரலாம். இசைக்கு ஏதுங்க வயசு? வயசு இருந்தால் போதாதா? அதனால் பதினேழு வயது சேருவதற்கான வயதே தவிர அதிக வயதானவர்களும் இதில் இசை ஆர்வம் இருந்தால், இசை ஞானம் இருந்தால், ஒரு தேட்டம் நாட்டம் இருந்தால் நிச்சயமாக சேர்ந்து கொள்ளுங்கள். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். மேலும் குறிப்பு, ஜூலை பதினைந்து வரை நீங்கள் அப்ளை செய்யலாம் என்ற ஒரு நற்செய்தியை மக்களின் ஆர்வத்தின் பெயரில் பல்கலைக்கழகம் கால அவகாசம் நீட்டித்து கொடுத்திருக்கிறார்கள். நழுவ விடாதீர்கள். இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் கேள்விகள் இருப்பின் திரையிலே பல்கலைக்கழகத்தின் இணையதள முகவரி வருகிறது, அதை பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண்களும் உங்களுக்காக திரையிலே வருகின்றது, பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். இசை ஆர்வலர்களே, எங்கள் அன்பு மாணவர்களே, இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷனும் வெப்சைட்டில் தான் இருக்கிறது. பயனடைய வேண்டுமென்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வில்லுப்பாட்டை பற்றியும் நாட்டுப்புற இசை பாடல்களை பற்றியும் நாங்கள் பொது அறிவு இருக்கணும்னு சொன்னது ஜஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் போதும். தமிழும் இங்கிலீஷும் தெரிஞ்சிருந்தாலும் நல்லது தான். என்னெல்லாம் கற்றுக் கொடுக்க போகிறோம்? இப்போ நீங்கள் பொதுவாக நாட்டுப்புற பாடல்கள்னு பார்த்தீங்கன்னா நாம் அங்கங்கே திரையிலே பார்க்குற பாடல்கள் தான் நாட்டுப்புற பாடல்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசில் இருக்குது. அதுவும் தான். ஆனால் நீங்கள் இலக்கியத்தை புரட்டி பார்த்தீங்கன்னா பல பல தொழில் பாடல்கள், ஏற்றம் இறைக்கும் போது பாடுவது, அந்த பாடல் இந்த பாடல் என்று பல பல வகையான நாட்டுப்புற பாடல்கள் இருக்கிறது. விழா பாடல்கள், மங்கள பாடல்கள், அதற்கென்று ஆராய்ச்சிகளே நிறைய இருக்கின்றது. அந்த ரீதியாக இதுவரைக்கும் பாடப்படாத பல பெரிய நாட்டுப்புற இசை வகைகளை இந்த கோர்ஸ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறது. நாட் அதாவது தியரட்டிக்கலாகவும் படிக்க போகிறீங்க, ப்ராக்டிக்கலாகவும் கற்றுக்க போகிறீங்க. பொதுவாக பாடத்தான் தெரியும், அதை பற்றி பேச தெரியாதுன்னு இல்லாமல், பொதுவாக பேசத்தான் தெரியும் பாடவே தெரியாதுன்னு இல்லாமல், பேசவும் தெரிந்து பாடவும் தெரிய வைப்பது தான் இந்த பட்டய படிப்பின் முக்கிய நோக்கம். கிராமிய இசை பாடல்களை எழுத, இசையமைக்க, பாட கற்றுக் கொடுக்கப்படும். அதே போல சிறப்பு அம்சமாக கிராமிய இசை கருவிகள் இருக்கிறது அல்லவா? எங்கள் வில்லுப்பாட்டுன்னு எடுத்தீங்கன்னா உடுக்கு ரொம்ப முக்கியம், பம்பை ரொம்ப முக்கியம். நாட்டுப்புற பாடல்கள்னு எடுத்தீங்கன்னா அந்த டேப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது முக்கியம், உருமி முக்கியம், கடசிங்காரி முக்கியம். இப்படி ஊர் பேர் தெரியாத வாத்தியங்கள் நிறைய இருக்கின்றன. அதை முறைப்படி முறைப்படியான வல்லுநர்களை வைத்து கற்றுக் கொடுப்பதற்கு இந்த பல்கலைக்கழகம் ஏற்பாடு செய்திருக்கிறது. வில்லுப்பாட்டு அப்படின்னு வரும்போது ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு கண்டென்ட் கொடுக்குறோமா, அதை எப்படி பாட்டாக எழுதணும், எப்படி பேச்சாக எழுதணும், என்னென்னலாம் சேர்க்கணும். ஒரு மக்களை நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்கார வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதற்குரிய சாதுரியம் என்ன, அதற்குரிய சத்தியம் என்ன, எல்லாவற்றையும் வில்லிசையை எழுத, பாட, இசையமைக்க, கருத்துக்களை சொல்ல, நேரத்துக்குள் முடிக்க, பிரச்சார சாதனமாக்குவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள, மக்களின் தேவையை சொல்ல, எல்லாவற்றையும் இந்த வில்லிசையில் கற்றுக் கொடுக்க போகிறோம். ஆக நாட்டுப்புற பாடல்கள் அண்ட் வில்லிசை என்பதை முழுமையாக வடிவத்தோடு தெரிந்த கலைஞர்களாக ஒன் இயர் பட்டப்படிப்பில் அவர்களை உருவாக்குவதுதான் எங்களுடைய சுதர்மம், எங்களுடைய கடமை. இந்த வேலை வாய்ப்பு என்பதுங்க, இப்போ நம்ம வந்து நாட்டுப்புற பாடல்கள் இப்போ எல்லாமே நம்ம வந்து அரசு பள்ளிகளிலெல்லாம் நாட்டுப்புற கலைகள் வரப்போகின்றன, வந்து கொண்டிருக்கின்றன. ஆக இந்த பட்டய படிப்பை நாம் படித்து விட்டால் பள்ளிகளிலே ஆசிரியராக சேர்ந்து நாட்டுப்புற பாடல்களை சொல்லிக் கொடுக்க வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமா, எங்களைப் போல ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்டாக நாட்டுப்புற பாடல்களை தியரியாகவும் தெரிந்து கொண்டு அதை பற்றி பேசி பாடி ஒரு அழகான சங்கம நிகழ்ச்சியை உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அது மட்டுமில்லாது சங்கமம் போன்ற பல நிகழ்ச்சிகள் ஆங்காங்கே நடக்கும்போது அந்த நிகழ்ச்சிகளில் உங்களுடைய தொழிலை நீங்கள் மேடை ஏற்றலாம். எப்பொழுதுமே கலை கல்வியாக வேண்டும், கல்வி கலையாக வேண்டும். வேலை வாய்ப்பு என்பது நாம் செய்யக்கூடிய திறமையில் தான் இருக்கிறது, அது முக்கியம். ஆக முழுமையாக கற்றுக்கொண்டு ஒன்று பிரதான கலைஞர்களாகலாம், அல்லது பல பள்ளிகளில் ஆசிரியராகலாம், அல்லது பல கல்லூரிகளில் ஆசிரியராகலாம். வில்லிசையை, நாட்டுப்புற இசையை தொடர்ந்து மண் பாரம்பரிய கலைஞர்களாக, பாரம்பரியத்தை காக்கும் இசைக்கலைஞர்களாக வளர்த்து கொண்டே இருக்கலாம். கலைகள் என்றுமே அழிவதில்லை, ஒழுங்காக நாம் செய்யும் போது. இந்த படிப்பில் சேரும் மாணவர்களுக்கும் இதை முடித்து வெற்றியடையும் மாணவர்களுக்கும் நான் தற்போதே அட்வான்ஸாக சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்வி என்பது பொதுவாக சிரமப்பட்டு கற்றுக்கொள்வதாக இருந்தாலும் இந்த இசை சார்ந்த கல்வி என்பது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். படிக்கும்போதே ஒரு சந்தோஷம் வரும், பாடும்போதே ஒரு சந்தோஷம் வரும், ஒரு உத்வேகம் வரும், உற்சாகம் வரும். கவலைகளெல்லாம் தீர்ப்பது தான் எங்களுடைய கலை. அதனால் வெறும் படிப்பு என்று இல்லாமல் இசையோடு சேர்ந்து வரும் படிப்பு என்பதனால் தங்கள் கவலையை மறந்து வாழ்க்கையிலே உற்சாகம் பெறுவதற்கு மாணவர்கள் மட்டுமல்ல, மாணவிகள் மட்டுமல்ல, வயதானவர்களும் இந்த பட்டய படிப்பில் சேர வேண்டும் என்று Dinamalar சார்பாகவும் அன்போடு உங்களை வரவேற்கின்றேன். இவ்வளவு நேரம் கொடுத்து இந்த ஒரு கிராமிய இசைக்கும் டிப்ளமா கோர்ஸுக்கும் இவ்வளவு நேரம் கொடுத்து இந்த கிராமிய இசை வில்லிசைக்கு நேரம் கொடுத்து பார்த்த உங்களுக்கும் நன்றி. நேரம் கொடுத்து பேட்டி அளிக்க வைத்த Dinamalar பத்திரிகைக்கும் வழக்கம் போல் என் மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜூலை பதினைந்து வரை வாய்ப்பிருக்கிறது, நழுவ விடாதீர்கள், உடனே இந்த பட்டய படிப்பில் சேருங்கள் என்று அன்போடு உங்களை அழைத்து நன்றியோடு விடை கூறுவது Kalaimamani Bharathi Thirumagan, வில்லிசை கலைஞர்.